THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். எம்ஜிஆரை பற்றிய பல முக்கியமான செய்திகளைத்தான் இந்த நிகழ்வில் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இதில் நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரிந்திருக்காது, அனைத்துமே புதுசாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக அனைத்தையும் முழுமையாக பாருங்கள். கடந்த 1970இல் சேலம் அலங்கார் தியேட்டரில் எம்ஜிஆர் நடித்த என் அண்ணன் என்ற படத்திற்கு அவருக்காக வைக்கப்பட்ட கட் அவுட்டின் உயரம் 110 அடி. இந்த கட் அவுட் அடிக்க 70 கிலோ ஆணிகள் பயன்படுத்தப்பட்டன. இப்படி பிரம்மாண்டமாக என் அண்ணன் திரைப்படம் அலங்கார் திரையரங்கில் மிக சிறப்பாக ஓடியது என்பது முக்கியமான ஒரு செய்தியாக கருதப்படுகிறது. மாடர்ன் தியேட்டர் சார்பாக டி.ஆர். சுந்தரம் அவர்கள் தயாரித்து 1956ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம்தான் அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படம்தான் தமிழில் முதலில் வந்த வண்ணத் திரைப்படமாகும். அதாவது தமிழில் வந்த வண்ணத் திரைப்பட முதல் வண்ணத் திரைப்படத்தின் கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் நடித்ததுதான் முதல் வண்ண தமிழ் படம் இது. எம்ஜிஆர் படங்களிலேயே முதன் முதலில் வசூலில் சாதனை படைத்த மிக பிரம்மாண்டமான திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மதுரை வீரன். இந்த படம் வந்து 10 லட்சம் ரூபாயில் தயாரிக்கப்பட்டது. ஆனால் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்தது. இந்த படம்தான் எம்ஜிஆரை நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்த்தியது. அவருடைய முதல் வெள்ளி விழா படமும் திரையிட்ட அத்தனை தியேட்டர்களிலும் 100 நாட்களை தாண்டி ஓடிய படமும் இதுதான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சாதனை படைத்த இந்த படம் 1956இல் தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. இதில் எம்ஜிஆருடைய நடிப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இந்த மதுரை வீரன் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக எம்ஜிஆருக்கு அமைந்தது. ஒரு நாட்டின் பிரதமரே ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்தார் என்ற பெருமை எம்ஜிஆரை மட்டுமே சேரும். கடந்த 1965இல் அந்தமான் நிக்கோபார் தீவில் பனத்தோட்டம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்தவர் யார் தெரியுமா? அப்போதைய பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள்தான். அவர்கள்தான் எம்ஜிஆருக்கு மரியாதை கொடுக்கும் வகையில் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்வை நடத்தி எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்த பாரத பிரதமர் ஆவார். எம்ஜிஆருக்காக டி.எம். சவுந்தரராஜன் பாடிய முதல் பாடல் இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அந்த பாடல் பெரிய ஹிட்டானது. இந்த படம் எடுக்கப்பட்டது மலைக்கள்ளன் திரைப்படத்திற்காக. இந்த படம் மாபெரும் சாதனை படைத்து வெற்றி கண்ட திரைப்படமாகும். மலைக்கள்ளன் படத்திற்காக எம்ஜிஆருக்காக டி.எம். சவுந்தரராஜன் பாடிய இந்த பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு வாயில் கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு வாசலில் அப்படி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுப்பாரு. அது தமிழகம் எங்கும் மாபெரும் வரவேற்பை பெற்றது என்று சொன்னால் மிகையாகாது.
கடந்த 1971இல் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்து வெளிவந்த திரைப்படம்தான் நீரும் நெருப்பும். இந்த படம் சிவகங்கை அமுதா தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்த போது நிறைமாத கர்ப்பிணியான அவருடைய ரசிகை ஒருவர் படம் பார்க்க வர தியேட்டரிலேயே அவருக்கு பிரசவ வலி வந்தது. அங்கேயே குழந்தை பிறந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அந்த பெண்ணுக்கு 5000 ரூபாயை அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார். எவ்வளவு? 5000. எந்த வருஷம்? 1971இல். அப்போவே அவ்வளவு ஒரு பெரிய தொகையை ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தன் படம் பார்க்கும்பொழுது குழந்தை பிறந்ததால் அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார் என்பது எவ்வளவு பெருமை. ஆரம்ப காலங்களில் எம்ஜிஆர் சிலம்பு சண்டையையும் கத்தி சண்டையையும் மிக பிரமாதமாக செய்வதற்காக மிக மிக பெரும் பயிற்சியை எடுத்தார். அந்த பயிற்சியை அவர் எப்போ எடுத்தார்னாக்கா, அவர் வால்டாக்ஸ் ரோட்டில் குடியிருந்திருக்கும் போது கொத்தவால் சாவடியில் கைத்தேர்ந்த சிலம்பு மாஸ்டரிடம், சிலம்பம் ஆடக்கூடிய ஒரு சிறந்த மாஸ்டரிடம் முழுமையாக பயிற்சி பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி பயிற்சி பெற்றதனால்தான் அவர் அனைத்து படங்களிலும் சிலம்பு சண்டையும் கத்தி சண்டையும் சிறப்பாக செய்ய முடிந்தது. 1965இல் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. காரணம், இந்த படத்தின் கதைக்களம் அப்படி. முதன் முதலாக கப்பல் கொள்ளையர்களை பற்றி எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த படத்தில் தான் முதன் முதலாக ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார்கள். அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து 2014இல் ரீரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. அப்பவும் மிகப்பெரிய வெற்றியை கண்டது. 190 நாட்கள் ஓடிச்சு. முதல்ல ரிலீஸ் ஆனப்போ 150 நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 190 நாட்கள் ஓடி மிக பெரும் சாதனை படைத்த மிக பிரம்மாண்ட திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். TMX 4777, அதாவது TMX 4777 என்ற நம்பர் உள்ள இந்த நீல அம்பாசிடர் கார் தான் எம்ஜிஆருக்கு மிகவும் அற்புதமாக அமைந்துவிட்ட ஒரு காராகும். இந்த காரு அவருக்கு எப்படி அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காரை வந்து இன்று போல் என்றும் வாழ்க அப்படின்னு ஒரு திரைப்படத்தை எம்ஜிஆரை வச்சு தயாரித்த லக்ஷ்மணன் எங்கள் ப்ரொடியூசர் தான் எம்ஜிஆருக்கு பரிசாக இந்த காரை கொடுத்தார். இந்த கார் அவருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது என்று சொல்லலாம். ஜெமினி பிக்சர்ஸ்க்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு அற்புதமான தொடர்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஜெமினி பிக்சர்ஸ் சார்பாக எஸ் எஸ் வாசன் அவர்கள் தயாரித்த முதல் தமிழ் திரைப்படம் சதி லீலாவதி, எம்ஜிஆர் கதாநாயகனாக வச்சு. அதுதான் எம்ஜிஆருக்கு முதல் படம். அதே மாதிரி எம்ஜிஆருடைய 100வது படமான ஒளிவிளக்கு என்ற திரைப்படத்தையும் தயாரித்தவர் ஜெமினி பிக்சர்ஸ் எஸ் எஸ் வாசன் அவர்கள் தான். இப்படி எம்ஜிஆருடைய முதல் படத்தையும் 100வது படத்தையும் தயாரித்தவர் என்ற பெருமை ஜெமினிக்கு உண்டு. எம்ஜிஆர் நடித்து தயாரித்த இரண்டாவது திரைப்படம் அடிமைப்பெண். இந்த படத்தில் நிறைய சாதனைகள் இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன்னாக்கா, இந்த படத்தில் எல்லா பாட்டுமே பம்பர் ஹிட், எதுவுமே வந்து மட்டமான பாடல்களே கிடையாது. எம்ஜிஆருக்கு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இருக்கும். அது என்ன பாட்டுன்னு கேட்டிங்கனாக்கா, தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்கு KV Mahadevan அவர்கள் 52 மெட்டு போட்டு எம்ஜிஆர் காமிச்சிருக்காரு. ஆனால் எதுவுமே பிடிக்கலன்ட்டார் எம்ஜிஆர். கடைசியாக 53வது மெட்டு தான் பிடித்து இந்த தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற பாடல் உருவானது. அப்படி எல்லாத்திலையுமே முக்கியத்துவம் கூட எம்ஜிஆர் இதுலேயும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பாட்டை மிக சிறப்பாக செய்து முடித்தார். பல தடங்களை கடந்து வெற்றி பெற்ற திரைப்படம் எம்ஜிஆர் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது உலகம் சுற்றும் வாலிபன் தான். இப்படி தடைகளை மட்டும் கடந்து அது மாபெரும் வெற்றி அடையலை, இன்னொரு விஷயத்திலும் வெற்றி அடைஞ்சிருக்குது. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்னையில் 1969 மெக்கானிக்கல் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில படம் தேவி தேட்டரில் வெளியிட்டாங்க. அந்த படத்துக்கு 100 நாட்கள் முன்பதிவு செய்யப்பட்டு ஓடியது. இது ஒரு பெரிய சாதனை. ஆனால் இந்த சாதனையை உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படம் முறியடித்தது. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே முன்பதிவு செய்யப்பட்டு ஓடியது. அதாவது அட்வான்ஸ் புக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அட்வான்ஸ் புக்கிங் செய்யப்பட்டு மிகப்பெரிய சாதனை படைத்த மிக பெரும் அற்புதமான திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது எம்ஜிஆருடைய திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் தான். எம்ஜிஆர் தான் நடிக்கும் காலகட்டத்திலே அவர் அதிகபட்சமாக வாங்கிய சம்பளம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 12 லட்சம் ரூபாய். இந்த 12 லட்சம் ரூபாய் கூட அவர் எப்போ வாங்கினார்னாக்கா அவருடைய கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற படத்தில் தான் இந்த 12 லட்சம் ரூபாயை வாங்கியிருக்கிறாரு எம்ஜிஆர் அவர்கள். எப்போ அதுக்கு முன்னெல்லாம் அதை விட கம்மி தான். ஆனால் கம்மியான சம்பளம் வாங்கினாலும் அனைத்து மக்களுக்கும் உதவி செய்து மாபெரும் வள்ளல் என்ற பெயரையும் பெற்றவர் எம்ஜிஆர் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. 1977ஆம் வருடம் எம்ஜிஆர் முதன் முதலாக ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது அவரை வரவேற்க 20 லட்சம் தொண்டர்கள் கூடியிருந்தனர். இதுவரை அப்படி ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமே பார்த்ததில்லை. காரணம், எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் வந்து ஒரு மாநில முதல்வராக தான் வந்தார். அதுக்கே இவ்வளவு பேர் அவரை பார்க்க வந்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய சாதனை. சாதனையாளர்களிலேயே பெரும் சாதனையாளர் எம்ஜிஆர் மட்டும்தான்.